ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 31/12/2023 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. காலை 11:51 பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம். காலை 6:05 பின்பு மகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. மாலை 3:15 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யம கண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சில சுப காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய, அதன் காரணமாக உங்களுக்கான மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் வணங்கி போவதை விட இணங்கி போவதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சுவாமி தாயுமானவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உணவு வகையில் அக்கறை செலுத்த வேண்டிய நல்ல நாள். அதாவது உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சக்கரை வாராமல் தடுக்கலாம் என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பொதுவாகவே குக்கிங் அப்படிங்கிற சமையல் பண்ணி சாப்பிட வேண்டிய இந்த காலத்தில் வந்து புக்கிங் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து சமையல், அதாவது உணவுகளை வந்து வெளியில் வாங்குகிறோம் அப்படிங்கிறது வந்து வேதனையான விஷயம் என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான ஆன்மீகத்தை உணர்ந்து செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டிய நாள். அதாவது மற்ற நாட்களில், மற்ற திதிகளில், மற்ற நேரங்களில் பிரார்த்தனை வச்சு அந்த பிரார்த்தனைக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாளில் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு உடனடியாக பிரச்சனை தீரக்கூடிய கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குருகுல பெருமைகளை கூர்ந்து கவனிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பிரம்மபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் காரணமாக பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவனத்தோடும் கம்பீரத்தோடும் செயல்படுவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பன்னாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் பெருமளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். ஆடம்பர பொருள் விற்பனை உள்ளவர்களுக்கு அதிகபட்ச வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாகாவராயினும் நாகாக்க என்பதை கடைபிடிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி பால முருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்திகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது திருமண வயசு வந்து திருமண வயசை கடந்த கூட இன்னும் திருமணம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு, தன்னோட வயசில் உள்ளவர்களுக்கெல்லாம் திருமணமாகி குழந்தை குட்டியோடு இருக்கிறாங்க அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு, ஏக்கப்பட்டவர்களுக்கு எதிர்காலம் சிறக்க மிகப்பெரிய ஏற்றமான சம்பந்தம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சப்பானை கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அதாவது கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். வாடகை பாக்கிகள் வசூலாகும். உங்களுக்கான கௌரவம் மிகுதியாகும். புதிய சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள், அதாவது அசையா சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லல் பட்ட மனிதருக்கு ஆறுதல் தருவது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி லட்சுமி நாராயணியை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபார அபிவிருத்தி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது இருக்கிற வியாபாரத்தை புதுப்பிக்கிறது, புதிய கிளைகள் ஆரம்பிக்கிறது, விரிவாக்கப்படுத்துவது, அதற்கு தகுந்த நல்ல பணியாட்கள் கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நடக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அத்திப்பழமும் செப்பு குடமும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மன அமைதி பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். நீண்ட நாள் தொந்தரவு விலகக்கூடிய, அது பெண்கள் சார்ந்த பிரச்சனையில் விடுதலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பொதுவாகவே டெய்லரிங் சம்பந்தப்பட்ட அல்லது காய்கறி கனி வகைகள் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுத்துக்கிட்டா சக்கரை வாராம தடுக்கலாம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடியது. மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மன சங்கடங்கள் விலகக்கூடியது. சொந்த பந்தங்களில் திருமணம் செய்யக்கூடிய நெருங்கிய உறவுகளில் திருமண பந்தம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துளசி செடியும் தென்னை இலையும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி முத்து மாலை அம்மன் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மேன்மையாக கூடிய நல்ல நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இரும்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் மிகுதியாகும். லேத் சம்பந்தப்பட்டது, சென்ட்ரிங் சம்பந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாகத்துக்கு தண்ணீரும் விக்கிரகத்துக்கு பன்னீரும் தானம் செய்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தில்லை நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது வெற்றி மீது வெற்றிகள் வந்து கிடைக்கக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் ஏளனமாக பேசுறவங்க முன்னாடி மிகப்பெரிய அம்சத்தோடு கௌரவத்தோடு கம்பீரத்தோடு வாழ்ந்து காட்டக்கூடிய சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சங்களை விட லட்சியங்களை நேசிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி படிக்காசு விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் ஓட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. ராஜயோகம் Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.